விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். நல்லது சொன்னீங்க சார், நீங்கள் உங்கள் வாயிலேருந்து நல்லதே வராது, நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்போ கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல. இந்த பெயர்ச்சியானது, குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல், எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடுதல், குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் வாக்குவன்மை ஏற்படும், உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கிறது, சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டு, குழந்தைகளுக்கான செலவுகள், திருமண செலவுகள், சொத்து சேர்க்கை போன்ற செலவுகள், தாயாரின் ஆரோக்கியத்தில் செலவுகள், இப்படி எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது 2025 குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு உண்டான ஸ்பெஷல் என்ன சார், அது ஒரே வார்த்தையில் சொல்லுங்கன்னா, வருமானம் அதிகரித்தல். வருமானம் அதிகரித்தல் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரின் டிராவல் டூர் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இத்தனை நாளாக உங்கள் மனைவி எங்கேயோ இருப்பாங்க, வேற ஒரு ஊரில் இருப்பாங்க, நீங்கள் ஒரு ஊரில் இருப்பீங்க, இல்லை ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் பேசிக்காமல் இருப்பீங்க. ஆனால் இப்போ திடீர்னு ஒரு பாசம் வரும் பாருங்க ரெண்டு பேர்த்துக்கும். நீங்கள் பாசமழையாக பொழிவீங்க, அவங்க அதுக்கு மேலே பாசமழையாக பொழிஞ்சு என்னோட கணவர் தான் நல்லவர் அப்படின்னு பேசுவாங்க. உங்கள் வீட்டுக்காரராக இருந்தாருன்னா என்னோட மனைவி மாதிரி தங்கம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதிகமான பர்சன்டேஜ் உள்ள ராசியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்தது நீங்கள் தாங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய அவமரியாதைகளுக்கு உண்டான பதிலடி தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். குரு பெயர்ச்சி உங்க 8ஆம் இடத்துக்கு குரு வராரு. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வந்தார்னா வேலையை கெடுப்பாரு. ஆனா குரு வந்தார்னா கடல் கடந்து போக வைப்பாரு, தான தர்மம் பண்ண வைப்பார். உங்களுக்கு வர பணம் 10 ரூபான்னா அதில் 8 ரூபா தான தர்மம் பண்ண வைப்பார். இந்த 8 ரூபா இஸ் முதலீடு. நீங்கள் 8 ரூபா தான தர்மம் கொடுத்தீங்கன்னா 800 ரூபா உங்களுக்கு திரும்பி வரும். ஸோ இதுவே ஒரு முதலீடு. It is also kind of a business. எல்லாமே பிஸ்னஸ் தான். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில எல்லாமே பிஸ்னஸ் தான். உங்களுடைய அந்த குருவின் பார்வை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 12ஆம் இடத்திற்கும் 2ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் பார்வையை கொடுக்கறதுனால உங்களுக்கு சுகங்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சுகங்கள் அதிகரிக்கும். நீங்கள் நகைகள் வாங்குவீங்க, வண்டி வாகன சேர்க்கை, நீங்கள் தனியாக சம்பாதிச்சு, உங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்கல, உங்கள் மனைவி வாங்கி கொடுக்கல, மாமனார் வாங்கி கொடுக்கல, நீங்கள் சம்பாதிச்சு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பதவி உயர்வை தரக்கூடிய வகையில் நீங்கள் உங்களை ஃபாரினுக்கு அனுப்புவார். நீங்கள் இத்தனை நாளாக வந்து ஒரு சின்ன கம்பெனியில் இந்தியாலேயோ சென்னையிலையோ இல்லை பெங்களூர்லேயோ இல்லை பூனேலையோ ஹைதராபாத்லேயோ ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஸ்டார்ட் அப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கும் நீங்கள் படித்ததுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் உங்கள் அந்த கம்பெனியில் உங்களோட அந்த பாஸ் வந்து உங்களுக்கு நண்பர், அதனால் உங்களுக்கு வேலை கொடுத்துருப்பாரு. அதே சமயம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்கள்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க வேலை நிமித்தமாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் உச்சஸ்தானத்தை அடைகிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. பாக்கிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் தந்து செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வகையில் இருப்பார். செல்வாக்குன்னா சாதாரண செல்வாக்கு இல்லை. நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, அதில் நம்பர் 1 பொசிஷன். இப்போ லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலில் யார் டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் அவராக இருப்பார், இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர். ஆனால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் அந்த பொசிஷன் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரைம் மினிஸ்டரே இல்லை பிரசிடென்ட்டே கூப்பிட்டு உங்களை வந்து அட்வைஸ் கேட்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது உங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் டாப் லெவலில் வரக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் சப்போஸ் you are an YouTuber, நீங்கள் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்குற அளவுக்கு பல யூடியூபர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. You will become an influencer, you will influence people. அந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். சரி சார், இதெல்லாம் ஓகே, நான் வந்து என்னோட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், என் பிஸ்னஸ் வளருமா வளராதா, இதுதான் என்னோட கேள்வி. சும்மா இந்த கதையெல்லாம் வேணாம். எனக்கு நரேந்திர மோடி கூப்பிடுவார், இல்லை ஸ்டாலின் கூப்பிடுவார், எனக்கு அதெல்லாம் அவங்களாம் கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஏதோ ஒரு இது சொல்கிற மாதிரி, இந்த காட்டுக்குள்ளே போனால் எப்படி தப்பிக்கணும்னு சொல்கிற மாதிரி, நான் ஏன்டா காட்டுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, நான் ஏன்டா அரசியலுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது வந்து மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது டியூஷன் சென்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது இன்ஸ்டியூட் நடத்துகிறீங்கன்னா இதில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. நீங்கள் பெரிய ஆளாக வர்றது எப்படின்னா, உங்களுக்கு பணப்புழக்கம் இத்தனை நாளாக இருந்தது மாதிரி ஒரு 100 மடங்கு அதிகரிக்கும். இத்தனை நாளாக உங்களுக்கு மாதம் 10,000 ரூபா வந்துட்டுருக்கு, இப்போ அது 100 மடங்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது மாதம் 1 லட்ச ரூபா. இது உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அவமானத்திற்கு காரணமானவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வு, பதவி ஏற்றம், செல்வாக்கு அதிகரித்தல், சுக அதிகரிப்பு, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் அதுக்கு பரிகாரமும் அதே மகாலட்சுமி தான். எதுக்கு சார் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும்போது எதுக்குன்னா, என்றைக்குமே மகாலட்சுமியை வந்து வழிபட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டுட்டு அவள் வேற எங்கேயாவது போயிடுவோம். அதனால் உங்களுக்கு அதை அதிகப்படுத்துறதுக்கு தான் நான் வழிபாடு சொல்ல போகிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் குரு வந்திருக்கிறதுனால எதிரியோட இடத்துல போய் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவார். கடந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பணப்புழக்கமே இல்லை, வருமானம் இல்லை, ஏதோ இருக்கு, அதாவது தேவையான அளவுக்கு வந்துட்டு இருக்கு, கடன் வாங்க வச்சிருக்காரு. ஆனால் இப்போ கடனை அடைப்பீங்க. கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் சொந்தமாக இடம் வாங்குவீங்க, சொந்தமாக பிஸ்னஸ் நடத்துவீங்க, சொந்தமாக பிஸ்னஸில் முதலீடு பண்ணுவீங்க. எத்தனை நாளாக அடுத்தவன்ட்டையோ உங்கள் மனைவி கிட்டேயோ மனைவியோட நகை அடமானம் வச்சு வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த கடனை அடைப்பீங்க. கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த நகையை அடமானத்துலேருந்து மீட்டெடுப்பீங்க. இதை தவிர இது கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாம் என்ன நான் கொடுத்த நகை தானே திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் மனைவிக்கு ஒரு இன்னொரு 10 பவுன், இப்போ பவுன் வந்து 60,000 ரூபா போயின்னு இருக்குன்னா அது 1 லட்ச ரூபா போனால் கூட நீங்கள் 10 இல்லை 50 பவுன் கூட வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. So which means that your financial stability increases. உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவி உறவுல உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது வாழ்க்கை துணைங்கிறவர் 7ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். 7ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்திற்கு இந்த வருஷ கடைசியில குரு பார்வை வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், குறிப்பாக தந்தைக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த தந்தை மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த 2025 குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு உண்டான பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் அதை சொல்லுங்க சார் அப்படின்னா, ஹையஸ்ட் பர்சன்டேஜ் ஆஃப் 95%. 95% அதிகமான பலன்கள் பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் 3 பொசிஷனில் இருக்கிறது நீங்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சரி சார், பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கள் சார், என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயார்னா பெருமாளுடைய மனைவி, அதாவது விஷ்ணு கோயிலில் தாயார் சன்னதி இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த தாயார் சன்னதியில் வெள்ளிக்கிழமை காலையில் போயிட்டு நீங்கள் என்ன மாலை சாத்தணும் அப்படின்னா தாமரைப்பூ மாலை இல்லாட்டி துளசி மாலை, இதை சாற்றி வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் பால் பாயசம், பால் அன்னம், அதாவது வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஸ்வீட் எதுவாக இருந்தாலும் சரி, அதை செஞ்சு விநியோகம் பண்ணுங்கள். நிறைய விநியோகம் பண்ணுங்கள். நீங்கள் பால் பாயசத்தையோ இல்லை வெண்பொங்கலையோ கொடுக்க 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 உங்கள் வீட்டில் அப்படி பணம் தார தார தாரையாக கொட்டும். பணம் பொழிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து வாருங்கள். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கட்டி சந்தோஷம் மட்டுமே உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி இருக்கும்.